யூடியூப் பிரபலம் ஜிபி முத்து மீது அவரது ஊர் மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். அப்படி என்ன செய்தார் அவர்? நடந்தது என்ன என்பதை காணலாம்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Thoothukudi மாவட்டம் உடன்குடியில் உள்ள பெருமாள்புரத்தைச் சேர்ந்தவர் பேச்சிமுத்து. ஜிபி முத்து என்ற பெயரில் இவர் தொடர்ந்து யூடியூபில் வீடியோக்களை வெளியிட்டு பிரபலமானவர். அவர் வசிக்கும் அதே பகுதியில் உச்சினி மாகாளி அம்மன் திருக்கோயில் உள்ளது. இக்கோயிலில் தற்போது கட்டுமான பணிகள் நடந்து வருகின்றன. கோயில் கட்டுமான பணிகளால் பதினைந்து அடி அகலம் கொண்ட தெருவின் அகலம் எட்டு அடியாக குறைந்துள்ளது என்றும், இடம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது என்றும், பெருமாள்புரத்தில் உள்ள கீழத்தெருவை காணவில்லை என்றும் Thoothukudi மாவட்ட ஆட்சியரிடம் ஜிபி முத்து பரபரப்பு புகார் அளித்திருந்தார்.
கோயிலுக்கு கோயில் கட்டுறாங்க. கோயிலுக்கு இதுக்கு நான் எந்த விதமான ஆட்சேபனையும் நான் தெரிவிக்கல. நான் மனுவிலேயே அதான் சொல்லியிருக்கேன், தெரிவிக்கல. கோயிலுக்கு அடுத்தாப்ப ஆக்கிரமிச்சு இந்த பஞ்சாயத்து இடத்துங்கிற பாதையை வந்து எனக்கு வந்து ரொம்ப சிறுசாக்கிட்டாங்க. அப்ப பஞ்சாயத்து பாதையை அடைக்காங்க. அப்ப நான் சொல்றேன், நீங்க பஞ்சாயத்து பாதையும் இதுலயே அடைச்சிட்டு எங்களுக்கு வந்து அதை இருபது முப்பது அடி பாதை முப்பது அடி பாதையும் அடைச்சிட்டு இப்ப வெறும் ரெண்டு அடி பாதை தான் கொடுக்காங்க. அப்ப முப்பது அடி பாதை இருக்க என் பாதையை அடைச்சிட்டு நீ ரெண்டு அடி பாதை கொடுத்தா என்ன இடத்துன்னு கேட்கல, அப்படித்தான் செய்வோங்கிறது கொண்டு வராங்க. நான் வந்து சும்மா வந்து எதுலுமே நான் ஆவணம் இல்லாம இது இல்லாம நான் இறங்க மாட்டேன். நான் வாங்கின அந்த வீடு வந்து நான் வந்து அதுல வந்து இருபத்தஞ்சு வருஷமா இருக்கும்.
இதனையடுத்து ஜிபி முத்து ஊர் மக்களையும் ஊர் கோயிலையும் அவதூறாக பேசியதாக கூறி ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து ஜிபி முத்துவின் வீட்டை முற்றுகையிடுவோம் என கூறியிருந்தனர். இந்த நிலையில் குலசேகரன்பட்டினம் காவல் நிலைய போலீசார் ஜிபி முத்துவின் வீட்டின் முன்பு காவலில் ஈடுபட்டனர். இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கோயில் முன்பு குவிந்தனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்த சமயத்தில் வீட்டிலிருந்து அங்கு வந்த ஜிபி முத்துவிடம் ஊர் மக்கள் கடும் வாக்குவாதம் செய்தனர். அப்போது கிராம மக்கள் ஜிபி முத்து ஒழிக என கோஷம் எழுப்பினர். இதனால் நிலைமை மோசமாவதற்குள் போலீசார் ஜிபி முத்துவை அவரது வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். இதுகுறித்து பேசிய ஊர் மக்கள் ஜிபி முத்து விளம்பரத்திற்காக இதுபோன்ற செயலில் ஈடுபடுகிறார் என்று தெரிவித்தனர். அதோடு கோயில் ஏற்கனவே இருந்த இடத்தில்தான் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது, எந்த ஆக்கிரமிப்பும் செய்யப்படவில்லை என்றும் ஜிபி முத்து சொல்வது பொய் என்றும் ஊர் மக்கள் கூறுகின்றனர். இந்த விவகாரம் தற்போது பூதாகரமாகி வருகிறது.